150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரீ யாருக்கு வேணும்? பூனம் சாரீ வித்தவுட் ப்ளவுஸு 150 ரூபா மட்டும்தான். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலந்து தான் நான் ஷோ பண்ண போகிறேன். மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
பார்டர்ல முந்தானை கலர்.
சூப்பரான ஒரு எல்லோங்க. பூனம் சாரீ 150 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. திரும்ப கேட்டிங்கனாலாம் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டும் சூப்பரான ஒரு 150 ரூபாய்க்கு இது வந்து ஒரு பிளைன் சாரீ. உங்களுக்கு முந்தானிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வரும். சாரீ வந்து பிளைன் சாரீ, முந்தானிக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வரும். ஹலோ, ஆ பண்ணிக்கலாம். புது கடைக்கு. ஆ ஓகேப்பா, என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். ஆ சரி சரி சரி. ம் சரி. ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. பிளைன் சாரீ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. உங்களுக்கு சாரீ வந்து இந்த மாதிரி பிளைனில் வரும். வெறும் 150 ரூபாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 150 ரூபா. திரும்ப கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் 150 ரூபா சாரீஸ்லாம் கேட்டிருந்தீங்க. ஸ்டாக் எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக ரொம்ப செக் பண்ணதுக்கப்புறம் அங்கங்கே ஏதோ ஒன்று ஒரு பீஸ் இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுலேருந்து தேடி தான் இந்த பீசஸ் எல்லாம் கிடச்சிது. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிங்க் கலர் சாரீ, வெறும் 150. எல்லாமே ஒரு டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம் தான். வித்தவுட் ப்ளவுஸு வெறும் 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கனாவே கண்டிப்பாக கிடைக்காதுங்க. சூப்பரான ஒரு சாரீ வெறும் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய பேர் பார்க்குறீங்க, டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது, எல்லா ப்ரைஸ் ரேஞ்ச்லேயுமே இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் இன்னைக்கு. ஓகேங்களா? அருணே பாப்பா, இது ஷேர் பண்ணி விடு.
இந்த லிங்க் அப்படியே ஷேர் பண்ணி எல்லா குரூப்புக்கும். அந்த வாட்ஸ்அப்லேருந்தே ஷேர் பண்ண அப்படியே ஓகே. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இப்போ அமைதியாக இருப்போம்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்பா வர சொல்லிக்கிறேன், அதை எடுத்துகிட்டே போயிடலாம் அந்த லிங்க்.
ஏமாத்துமா?
அப்பா அங்க கூப்பிடுறேன்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கிரே கலருங்க. இதுவும் வந்து 150 தான், வித்தவுட் ப்ளவுஸ் ஓகேங்களா. 150 ஐட்டம்ஸ் எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ். சாரி ஃபுல்லாவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வித்தவுட் ப்ளவுஸ் சாரி 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரும் ஒரு யானை கலர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கலந்த மாதிரி பிரிண்டட் சாரி வித்தவுட் ப்ளவுஸு வெறும் 150 ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 150க்கு சூப்பரான ஒரு டெய்லி வியர் சாரி ஓகேங்களா. ப்ளவுஸ் வராதுங்க, வித்தவுட் ப்ளவுஸு. நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு ஃபேன்சி காட்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ஒரு ஃபேன்சி காட்டன் மெட்டீரியலு, பிரிண்டடு, ஃபுல்லாக பிரிண்டட் ஒர்க்கு, வெறும் 150 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ளவுஸ் வராது. 150 சாரீஸ்லாம் ப்ளவுஸ் வராது. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸு, வெறும் 150.
மவுண்டன் தீட்டு காத்திருக்கு 40 ரூபா.
ஆமாம்.
என்னோட இதுல இருக்குமா, பவுச்சில் இருக்கு.
நெக்ஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் வித்தவுட் ப்ளவுஸு
இப்போ எத்தனை அது அப்பா?
150 ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா ஒரு குட்டி குட்டியாக பாக்ஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். 150 மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 150 ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க மேம். இன்றைக்கி எல்லா சாரீஸுமே ரொம்ப ரொம்ப டிஸ்கவுண்ட் ஓகேங்களா. 50%லேருந்து 60, 70, 80% வரைக்கும் இன்றைக்கி டிஸ்கவுண்ட் ஆஃபர் சேல்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரைஸஸ் அந்த அளவுக்கு எல்லா சாரீஸ்லையுமே லெஸ்ஸாக இருக்குது. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு பூனம் சாரீ மாதிரி தான் உங்களுக்கு. பூனம் சாரீ இல்லை, எம்ப்ராய்டிங் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம்.
வான்ட்டு நான் அந்த சொல்லிட்டு
வெறும் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
நான் சொல்லலக்கா, போய் சொல்றேன்.
டெய்லி யூஸ்க்கு நல்லா கட்டிக்கலாம்.
ஆனா எங்க அம்மா திட்டு இருக்கான்.
வெறும் 150 ரூபா. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு க்ரீன் கலர், 150 மட்டும்தாங்க. வெறும் 150. 150 ரூபாய். யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். முந்தானிக்கு இந்த மாதிரி லைன்ஸ். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க.
எந்த மாதிரி பூச்சி?
ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ, டெய்லி வியர்க்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
குட்டி குட்டி வீடு
நெக்ஸ்ட் 150லேயே வந்து ஒரு மெரூன் கலர். சூப்பரான ஒரு மெரூன் கலர் பிரிண்டட் saree.
அந்த
150 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ளவுஸ் வராதுங்க, வித்தவுட் ப்ளவுஸு. 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க.
அந்த பிடிக்க முடியுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் போர் அடிக்குது அடிக்குது அடிக்குது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அடிச்சிருவேன். அப்புறம் அப்படியே இருங்க.
நான் வந்து எங்க அம்மாட்ட மாத்திக்கிட்டேனாடா சாமி மாமா.
சூப்பரான ஒரு எல்லோ கலர் பிரிண்டட் saree, வெறும் 150 வித்தவுட் பிளவுஸ். சூப்பராக இருக்குங்க அந்த பிரிண்டடு. நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான saree.
ம் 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 ம்
150 ப்ளஸ் ஷிப்பிங். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாண்டில் கலர் மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க், வித்தவுட் ப்ளவுஸு, வெறும் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
ம்
சூர்யா, இனியா அமைதியாக இரு.
ம். அம்மா
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில்க் காட்டன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸு, வெறும் 300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சில்க் காட்டன் வெறும் 300 plus shipping, without blouse. Saree ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி ஒர்க் இருக்குங்க. உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளீட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒவ்வொன்று வரும். வெறும் 300 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சில்க் காட்டன் யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டியா? ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க மேம். இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் 300 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்.
அண்ணா எவ்வளோக்கு தரட்டும்?
ஐயா 20 ரூபாய்க்கு கொடுங்க.
20 ரூபாய்க்கா?
ஆ ஏய் 10 10 ரூபாய்க்கா வாங்கிக்கோ. அங்கே கடைக்கு 10 ரூபாய்க்கு, இங்கே 10 ரூபாய்க்கு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 300 ரூபாய் மட்டும்தான். சில்க் காட்டன் மெட்டீரியல் ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும் உங்களுக்கு. அப்பா வச்சுக்கோங்க தனியாக வச்சு
நான் சொல்றதுக்கு
என்னப்பா?
நான் வீட்டுக்கு போய் அப்பா கூப்பிட்றேன். அப்பா போய் எங்கள் அம்மா வந்து இந்த கல்ல அந்த போத்தெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த அதெல்லாம் எடுத்து வந்துட்டீங்க அப்படின்னு
நான் ஃபோன் பண்ணிட்டேன்ப்பா. அப்பா 10 நிமிஷத்தில் வரேன்னு சொல்லி.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க். அது உங்களுக்கு சூப்பரான ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 350. ரொம்ப சூப்பரான ஒரு டபுள் ஷேட் பார்டரோட கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு பீஸ் இருக்கிறதுனால வெறும் 350. லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்கும். வாஷ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு போயிடும். அப்படி இல்லைனாலுமே அது வியர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. வெறும் 350. இந்த சாரி பிடிச்சிங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்க் கலர் ஷேடில் பார்டர் வரும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீன் ஷேடில் பார்டர் வரும். 350 ரூபா மட்டும்தான். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது மேம். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்ட்டியா?
ம், ஆ.
போய் சாப்பிடு.
10 செகண்ட் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிவிட்டேன்.